ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மேகலா மணிகண்டன். நான் இன்றைக்கி சிக்கன் காலில் கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு நான் சிக்கன் காலெல்லாம் நல்லா கழுகி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? தேவையான பொருள் வாங்க பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 2 தக்காளி, இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். வாங்க செய்யலாம். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் பெருஞ்சீரகம் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி எடுத்துடலாம். இஞ்சி பூண்டுலாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இனி மசாலா சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா. வாங்க வதக்கிடலாம். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கலருக்காக நான் கொஞ்சம் காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். இனி நம்ம சிக்கன் கால் சேர்த்துடலாம். சிக்கன் காலில் மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கிரேவி ஸ்டேஜ் வர வரைக்கும் வேக வைக்கலாம். எனக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு கிரேவி செட்டப் பண்ணி வச்சுருக்கேன். இதை விட தண்ணி கம்மியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக ஊற்றிட்டு கிரேவியாக வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இதுக்கு கார பணியாரம் செய்ய போகிறேன். அதுவும் சிக்கன் கால் கிரேவியும் சேர்த்து சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.